நமச்சிவாய. சிவகாம சுந்தரி தில்லை நடராஜர் உழவாரப்படியிலேருந்து அபிராமி அடியார் பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சிதம்பரம் கோயில் உழவாரப்பணி. நாளைக்கு நடராஜர் வெளியில் வரார். ஜனவரி ரெண்டு ராஜா நடராஜா வெளியில் வரார். ஐயா வெளியில் வர்றதுக்காக ஐயாங்க எல்லாருமே வந்து உழவாரப்பணிக்கு வந்து முன்ன இருந்து செய்கிறாங்க. அவங்க பதினாறு செல்வத்தோட நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்க சிவகாம சுந்தரி தில்லை நடராஜரையும் லட்சுமி நாராயணனையும் அவங்க குலதெய்வத்தையும் வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம். சிவாய நமக. படிக்கிறான். ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாலும் வந்து உழவாரத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான். நாங்கள் எங்கே வேலை செஞ்சாலும் அம்மா அம்மான்னு ஓடியாந்து குழந்த செய்யும். பார்த்தீங்கன்னா நீ லீவில் வந்து பில்லை செத்துது. அடியாருங்க பாதி அடியாருங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பில்லு செத்துறதுன்னா வரவே மாட்டாங்க. மீதி உள்ளே வந்து சும்மா கழுவுறது, சாமியை பார்க்கறது, இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு முன்னணி வருவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த பில்லுக்கு மட்டும் செத்தி கூட்டுறதுக்கு முன்னாடியாக வரமாட்டாங்க. இந்த குழந்தைங்க பாருங்கள், சின்ன பசங்களாக இருந்தாலும் அழகாக எங்களுக்கு கொத்தி அழகாக வேலை செஞ்சிக்கிட்டு இருக்கு. நமச்சிவாய. பார்த்தீங்கன்னா அப்பரோட இது பணின்னு பார்த்தீங்கன்னா பில்லு தான் ஃபஸ்ட்டு செத்துவார் ஐயா. ஃபஸ்ட்டு வந்தவுடனே கோயிலுக்கெல்லாம் போக மாட்டார். எந்த கோயிலுக்கு போனாலுமே வழியில் அந்த கல்லுக்கு அடியில் இருக்கிற பில்லுங்களெல்லாம் நல்லா எல்லாத்தையும் செத்தி ஒரு மண் இல்லாமல் அவர் பெருக்கி சுத்தம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போய் சாமியை பார்ப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பில்லு மட்டும்தான் ஒரு உழவார பணிங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா உழவார பணிங்கிறது அது ஒரு பெருசாக கொண்டுட்டு வந்துட்டாங்க. எல்லாமே வந்து விளக்கறது, கழுவுறது, இது எல்லாமே நானும் தான் செய்கிறேன். நான் செய்தாலும் கூடமே இந்த பில்லு விஷயத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். எப்பயுமே இதை ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு தான் நான் உள்ள உள் பணிக்கு போவேன். வெளி சுற்று ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் எப்பயுமே நான் வந்து உள்ள பணிக்கு போவேன். பார்த்தா இந்த புள்ள பாருங்கள், லீவில் வந்து அவ்வளோ அழகாக எனக்கு செஞ்சு கொடுத்துருவான். எப்போ பாரு எப்போ வந்தாலுமே எங்கே வேலை செய்கிறேன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கரெக்டாக வந்து அதால் முடிஞ்ச வேலையை நல்லா செஞ்சு கொடுத்துட்டு போவான். உன் பேரை சொல்லுடி தங்க பிள்ளை. ஹரீஷ். நமச்சிவாய. சிதம்பரம். என்ன இது வரையுமே செத்தணும். அடியாருங்க சீக்கிரம் கிளம்பி வாங்க, நேரத்தோடு வாங்க. சிவாய நம்ம இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம் வாங்க. டிஃபனுக்கு சொல்லியிருக்கிறேன், கட்டாயம் அடியாருங்க எல்லாமே வந்துருங்க. நமச்சிவாய.